SASTI TV நேயர் அனைவர்களுக்கும் வணக்கம். நான் சாந்தகுமார், ALP Astrologer. என் கூட இன்றைக்கி ஸ்ரீ குரு சாந்திதேவி மேடம் இருக்காங்க. இரண்டு பேரும் இன்றைக்கி எடுத்திருக்க தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கடன். கடன்னா என்ன, கடன் ஏன் நமக்கு ஆகுது, இந்த கடன் அடைக்கக்கூடிய வழிமுறைகள், ஜோதிட ரீதியாக என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், 12 பாவங்களுக்கும் என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் SASTI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பொதுவாக கடன் அப்படின்னாவே எல்லாருமே பயப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது கடன் தான் சார். நம்ம புராண காலங்கள்லேயே ஒரு பயம், ஒரு கலக்கம், இதுக்கெல்லாம் காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ராவணனை சொல்லுவாங்க, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
வேறு எதுக்குமே மனக்கலக்கங்கிறது வராது, அந்த கடனுக்கு மட்டும்தான் அவ்வளோ பெரிய மனக்கலக்கம் வரும் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் புரிஞ்சுக்க முடியுது.
சொல்லுவோம்.
நிறைய பேர் இந்த கடன் தொல்லை தாங்க முடியாமல் நிறைய தவறான முடிவுகளுக்கு போகிறது, ஊரை விட்டு போகிறது, ஐபி கொடுக்கறது, இப்படி நிறைய நிகழ்வுகளை நம்மளால் பார்க்க முடியுது இல்லையா?
நீங்கள் பாரம்பரியமாக சொல்லிட்டீங்க, நான் இன்றைக்கி லேட்டஸ்ட் ட்ரெண்டில் சொல்கிறேன்.
கண்டிப்பாக, ஏன்னா எல்லாமே மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான்.
உலகத்திலே மிகப்பெரிய நாடுன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா நீ கடன் தொல்லையில் மாட்டிகிட்டு நிற்குது. அப்புறம் நம்மளாம் மாட்ட மாட்டோமா என்ன?
கண்டிப்பாக.
அப்போது நாடுகளே கடன் அப்படிங்கிற நிகழ்வுகள் தான் இருக்குது. பல நாடுகள் கடனில் தான் இயங்குது. இப்போ கடன் ஒன்றும் ரொம்ப தப்பான விஷயமும் எடுத்துக்க வேண்டாம், அதை பற்றி பயப்பட வேண்டாம். அப்போ கடன்றதை அப்படியே பார்க்காம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, கடன் எதுக்கு வாங்குறீங்கன்றதை பொறுத்து தான் அந்த கடன் நல்லதா கெட்டதான்றது. கடன் நல்லதா கெட்டதா இல்லை, ஒரு கத்தியை நல்லதா கெட்டதான்னு இல்லை, அந்த கத்தியை யார்?
அதை எதுக்காக பயன்படுத்த போகிறோம், யார் பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத வச்சு தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த கடன் வந்து பிரயோஜனமாக நான் செலவழிக்க போகிறேன்னா, இப்போ கடன் இல்லாமல் நம்ம சொத்து சேராது. இது ரெண்டுக்கும் அதுக்கும் தொடர்பு உண்டு.
நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அதை நான் சொல்லிடுறேனே.
கண்டிப்பாக சொல்லுங்க.
என்ன ஸ்டேட்மெண்ட்னா, கடன் வாங்கி முதலீடு செய்யலாம், கடன் வாங்கி விரயம் பண்ணக்கூடாது. இது மட்டும் மனசில் நல்லா பதிய வச்சுக்கிட்டிங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போது நான் ஒரு வீடு கட்டுறேன், எனக்கு அதுக்காக கடன் தேவைப்படுது. இப்போ இது ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. இதே ஒரு நோய் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுறேன், அதற்காக நான் கடன் வாங்கிட்டு போய் பண்ணுறேன்.
ஒரு பர்பஸ் இருக்குது.
கண்டிப்பாக. ஆனால் இதில் இந்த வீடு கட்டுறங்கிறது நமக்கு அந்த கடனால் லாபம், இது லாபத்திற்கான கடன் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
ஆனால் இந்த ஆரோக்கியம் சம்பந்தம் ஆப்ரேஷனுக்காக நான் ஒரு கடன் வாங்குறேன்னா அது லாபத்திற்கான கடன் இல்லை, நம்ம ஆரோக்கியம் கிளியர் ஆகிறதுக்காக.
லாபம்னு பார்க்க வேண்டாம், ஆனால் ஆரோக்கியத்தில் முதலீடு போடுறோன்னு எடுத்துக்குவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் அதை என்ன பண்ணணும், அது அந்த ஆரோக்கியம் சரியானதுக்கப்புறம் இதை கட்டுவதற்கான வாய்ப்புகளை அவங்க உருவாக்கி வச்சுக்கணும் இல்லையா?
கரெக்ட்
அப்போதானே அவங்களால அதிலிருந்து மீள முடியும்.
கரெக்ட். அப்போது கடன் எங்கேருந்து உருவாகுதுன்னா, வருமான குறைபாடிலிருந்து உருவாகுது.
இப்போ வருமானம் போதுமான அளவுக்கு இல்லாத போது, ஆனால் என்னுடைய வசதி வாய்ப்புகளை நான் எதிர்பார்ப்புகள் அதிகமாக வச்சுருக்கிறதுனால 11ஆம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுறோம். இப்போ 2 10ல், ஆனால் 11 அதிகமாக எதிர்பார்ப்பு, இது ரெண்டும் சேர்ந்து தான் கடனாக மாறுது.
ம் கடனாக மாறுது. இன்னும் நம்ம ஒவ்வொரு லக்னங்களுக்கும் எடுத்துக்கலாம். இப்போ யதார்த்த வாழ்க்கையில ஒரு தேவை தேவையற்றது அப்படின்னு ரெண்டா பிரிச்சாலும் ஒவ்வொரு லக்னங்கள் போகும்போதும் கடன் இந்த காரணங்களுக்காக தான் அவங்களுக்கு உருவாகும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் இருக்கு இல்லையா? இப்போ அப்படி பார்க்கும்போது இந்த மேஷ லக்னத்தை பொறுத்தளவில் நம்ம வந்து Mesham அப்படிங்கிறத நீங்கள் ராசியாகவும் எடுத்துக்கோங்க, லக்னமாகவும் எடுத்துக்கோங்க. ஆனால் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முறை அப்படிங்கிறது அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம், லக்னம் மாறும், வளரக்கூடிய லக்னம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம பார்க்குறோம். இந்த மேஷ லக்னத்திற்கு இந்த கடன் வந்து எதனால உருவாகும்? ஜாதகரினுடைய முயற்சியால தான் அந்த கடனை உருவாகுது அப்படின்னு வச்சுக்கலாம்.
கட்டாயமாக
செவனேன்னு இருக்கவே மாட்டார் இவரால். செவனேன்னு இருன்னா கூட இருக்கவே முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்த நான் பண்றேன் பண்றேன் பண்றேன்னு அதனால கடனை வாங்கி வாங்கி அதை வந்து அதிகப்படுத்திக்குவாரே தவிர அந்த கடனை குறைப்பதற்கான சூழ்நிலைகளையோ முயற்சிகளையோ இவர் எடுக்க முடியாது. அப்போ அந்த கிரகங்களே அவருக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை தான் கொண்டு போய் தள்ளும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பட் இப்படி தள்ளுதுங்கிறதுக்காக எப்பா கிரகங்களே எனக்கு இப்படிதாப்பா கொண்டு போய் தள்ளுது அப்படின்னு நம்ம எடுத்துக்காம இதை எப்படி அவங்க வந்து ஆக்டிவா பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் கொடுக்கலாமே.
சாதகமாக பயன்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குது. ஜாதகத்தில் இருக்கிறத சாதகமாக பயன்படுத்துறது.
எந்த மாதிரி? ம்
இப்போ முயற்சி அப்படிங்கிறத 3ஆம் பாவகம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த முயற்சி பாவகத்துக்கு ஒரு மொபைல் வாங்கிக்கிறது, ஒரு மொபைலை வந்து ஒரு சின்ன செலவாக வச்சுக்கோங்க.
ம் கம்யூனிகேஷனுக்காக நான் அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
அதை நீங்கள் ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணணுன்றது தான் விஷயமே. இங்கே கடனாகமாக ஒரு மொபைல் இஎம்ஐ போட்டு வாங்க வேண்டிய கட்டாயம் வருமானா வந்துடும். இல்லை ஒரு லேப்டாப் வாங்கிட்டேன்,
இப்போ இதுலேயும் ஒரு விஷயத்த நம்ம தெளிவுபடுத்தலாம் சார். இப்போ எனக்கு பேசுகிறதுக்காக மட்டும்தான் மொபைல் அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு பேசுகிறதுக்கு மட்டும்தான் வேணும், ஆனால் லேட்டஸ்ட் டெக்னாலஜியாக எனக்கு வேணும் அப்படின்னா அது அவசியமா?
பந்தா பண்ணுறதுக்குன்னு வாங்கக்கூடாது.
Correct correct. அப்போ எனக்கு இந்த மொபைலை வச்சு நிறைய யூசேஜ் இருக்குது. நான் இப்போது ஒரு அதில் ஒரு எடிட்டிங் பண்ணுறேன், ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், எனக்கு நான் கம்யூனிகேஷனால் நிறைய எனக்கு ஹெல்ப்ஃபுல் இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம அதை கொஞ்சம் டெக்னாலஜியாக பயன்படுத்திக்கலாம் இல்லையா?
கரெக்ட். இப்போ நீங்கள் சொன்னது தான் நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அந்த ஸ்டேட்மெண்ட்டாக சொன்னேன்.
ம்
முதலீடாக செய்யணுமே தவிர விரயமாக பண்ணக்கூடாதுன்னு. இப்போ எப்படி மொபைலை வந்து முதலீடாக மாற்றலாம் தானே?
கண்டிப்பாக. இப்போ ஆன்லைன் வர்த்தகம் பண்ணுறோம், ஏதாவது ஒரு பொருள் என்கிட்ட இருக்குது, நான் அதை அப்லோட் பண்ணுறேன், மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கான எஃபெக்டை நான் போடுறேன் அப்படின்னா அது முதலீட்டுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லையா?
கரெக்டுங்களா? இப்போ ஒரு வருமானம் உருவாக்குறதுக்காக நீங்கள் முதலீடு போட்டிங்கன்னா மட்டும்தான் அது பயனுள்ள முதலீடுன்னு சொல்கிறோம்.
கண்டிப்பாக.
இல்லாமல் பந்தா பண்ணுறதுக்கு, 4 பேருக்கு ஷோ பண்ணுறதுக்கு, ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்காக மட்டும் நீங்கள் மொபைல் வாங்குறீங்கன்னா அந்த மொபைல் உங்களுக்கு சிக்கல் தானே உருவாக்கும்.
இப்போ கம்யூனிகேஷனுக்காக கடன் வாங்குறத இன்னொரு விதமாக எடுத்துக்கலாம். என்கிட்ட இருக்குது மொபைல் இருக்குங்க, நல்ல லேட்டஸ்ட்டாக நான் மொபைல் தான் வச்சுருக்கேன், இன்னும் அதை விட அப்டேட்டடாக அடுத்த வருஷம் ஒரு மொபைல் வருது அப்படின்னா அதையும் நான் வாங்கி வச்சுக்கிறேன்.
அப்படிங்கிறது நிறைய பேர்கிட்ட இருக்கு இல்லையா?
வாங்குறது தப்புன்றீங்களா ரைட்டுன்றீங்களா?
அது தவறு தானே, தேவைக்கு அதிகமாக வாங்கும்போது.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, நான் வேறு மாதிரி பார்க்குறேன்.
சொல்லுங்க.
எனக்கு அந்த கடனை ரீபே பண்ணுற கெப்பாசிட்டி இருந்தால் வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
கண்டிப்பா.
என் கெப்பாசிட்டி மீறி போய் நான் வாங்கும்போது தான் அது சிக்கலாக மாறுது. கரெக்டாக?
கண்டிப்பா.
அப்போது நமக்கு நம்ம திறன் என்ன, நமக்கு ரீபேயிங் கெப்பாசிட்டி என்னென்னு புரிஞ்சு வாங்கணுன்றது தான் முதல்ல அவசியம் இருக்கா, ரெண்டாவது ரீபே பண்ண முடியுதா, இந்த ரெண்டு விஷயங்கள் பார்க்காம வாங்கும்போது தான் இந்த கோளாறுகள் நமக்கு, அந்த கடன் நமக்கு தொல்லையாக மாறுது.
ம் கண்டிப்பா.
இல்லைன்னா சந்தோஷமாக இருக்கும்.
நிச்சயமா. ஏன்னா இதில் நிறைய சொல்லலாம். இந்த மேஷ லக்னத்திற்கு முக்கியமாக இந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளால் அவங்க கடன் வாங்குவாங்க. அதை நம்ம எல்லாருக்கும் புரியணுமேங்கிறதுக்காக மொபைல் ஃபோனை எடுத்துக்கிட்டோம். இதில் நிறைய இருக்குது. இப்போ ஒரு சர்வீஸ் சென்டர் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி பெரிய அளவு முதலீடு போட்டு அதற்காக கடனை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த சர்வீஸ் சென்டரை இவங்களால் கண்டினியூவாக போய் ஃபாலோ பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆட்களை, வேலை ஆட்களை போட்டு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு. இதெல்லாம் உதாரணத்திற்காக சொல்கிறது. உங்கள் வாழ்க்கையிலையும் இது நடந்திருக்கலாம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் அந்த இடத்துக்கு நான் போகலை, ஆனால் அந்த தொழில் நான் நடக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் அது அங்கே கம்யூனிகேட்டு சிறப்பாக இருக்காது அப்படிங்கிறப்போ அங்கே அது பிரச்சனையாகும். இப்போ போட்ட முதலீடை நம்ம வந்து லாஸ் பண்ண வேண்டியது இருக்கும்.
கரெக்ட்.
இது மேஷ லக்னத்திற்கு இது கண்டிப்பாக பொருந்தும். ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, தான் களத்தில் இறங்கி வேலை செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. மற்றவங்களை வச்சு வேலை வாங்கணும்னு நினைக்கும் போது அங்கே அவங்களுக்கு இயல்புலேயே அங்கே பிரச்சனைகள் வர்றதையும் பார்க்க முடியுது. ஆனால் கிரகங்கள், நம்ம வந்து கிரகங்களை பற்றி நம்ம பேசவே இல்லை. இதில் அவருடைய லக்னம் செவ்வாயினுடைய அமைப்பும் புதனுடைய அமைப்பும் நல்லா இருக்குது அப்படின்னா அவர் ஒரு முதலாளித்துவமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்குவார். அந்த கடனை வந்து ரொம்ப நல்ல விதத்தில் பயன்படுத்திக்குவார். அந்த கடனையே நல்ல ஒரு டெவலப் பண்ணி அதுலேருந்து லாபம் லாபம்னு கடனும் இருக்கும், ஆனால் அந்த கடனை விட லாபம் அதிகமாக வச்சுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியும் உருவாக்கிக்குவார். ஆனால் அது இல்லைங்கிற பட்சத்தில் அந்த கடன்கிறது அவங்களுக்கு விரயமாக ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால நிறைய கஷ்டப்படுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவங்களை அந்த மேஷ லக்னத்துக்குள்ள நம்ம அதிகமாக பார்க்க வேண்டியது என்னென்ன சார், அந்த கம்யூனிகேஷனுங்கிறத விட அந்த சகோதரர்களுக்காக அவங்களுக்காக அவங்களுக்கு செய்யணும்.
ஆமாம், மூணாம் பாவகம் இளைய சகோதரம்.
கண்டிப்பாக இளைய சகோதரத்திற்காக நான் அவங்களுக்கு தங்கச்சி கல்யாணத்துக்காக நான் கடன் வாங்கி செலவு பண்ணேன், தம்பி படிப்புக்காக நான் நிறைய செலவு பண்ணிட்டேன், ஒரு வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக நான் செலவு பண்ணிட்டேன், போட்டித் தேர்வு எழுதினோம், போட்டித் தேர்வு நான் எழுதின தேர்வை நம்பாம அடுத்தவங்க வந்து நான் உனக்கு வேலை வாங்கி கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. இப்போ அதை நம்பி அவங்களுக்கு பணம் கொடுத்து அதில் ஏமாந்தவங்க நிறைய பேரை நம்ம பார்க்க முடியுது மேஷ லக்னம் போகும்போது.
கரெக்ட்.
இந்த மாதிரி நிறைய ஜாதகங்களை நம்ம பார்த்ததுனால தான் இந்த கடன் இந்த லக்னத்துக்கே இப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியுது. அதனால அதை வந்து எந்த வழியில சரி செஞ்சுக்கலாம், அதுக்கு நம்ம ALP எந்த அளவுல சார் உதவுது?
ALP தெரிஞ்சுக்கிட்டோன்னா இது வந்து ரெட் சிக்னல் மாதிரி. எந்த இடத்துல சிக்கல் வரும் அப்படிங்கிறத முன்கூட்டி தெரிஞ்சுக்கும் போது அது ரெண்டு விதமாக ALP நம்ம வகுப்பில் தெளிவாக சொல்லித்தராங்க.
ம்
என்னென்னா இதெல்லாம் தவிர்க்கலாம், இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு.
ம் ம் ம்
இதுக்காக நம்ம குருநாதர் திரு Podhuvudaimoorthy ஐயா அவங்கள மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா வருமுன் காப்பது தான் நன்று, வந்த பின் பார்ப்பதற்கு ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயம்
இப்போ வராமல் தடுக்கணுன்னா நமக்கு என்ன வரப்போகுது, அதை நான் எப்படி எதிர்கொள்ளணுன்ற தெளிவு இல்லாதது தான் நம்ம தவறான முடிவுகள் பல நேரத்தில் எடுத்துடுறோம். அப்போ இங்கே வந்துட்டு எது எது பயன்படுத்திக்கலாம், எது எது தவிர்க்கணும், எது எதை ஏற்றுக்கணும், இது வந்தே தீரும், இதை நான் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, இதை ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற பக்குவத்தை உருவாக்கிட்டாலே 90% பிரச்சனைகளை குறைச்சிடலாம்.
கண்டிப்பாக
நமக்கு பதட்டமான சூழ்நிலைகளை தவிர்த்துட்டாலே நிறைய நேரத்தில் அழகாக நமக்கு பயன்படுத்தும்படியாக வாழ்க்கை வந்து இனிமையானதாக மாறும்.
கண்டிப்பாக. ஏன்னா மேஷ லக்னத்தை பொறுத்தளவில் அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகளே ஆபத்தாக மாறக்கூடிய அமைப்புங்கிறது அதிகமாகவே இருக்கும். இது ALP படித்த ஒவ்வொரு மாணவர்களுமே கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நடந்திருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ALP ஜோதிடம் படிங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த மேஷ லக்னம் இந்த கடன் அதிகமாக இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு சின்னதாக ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, புதன்கிழமை அன்று ஒரு 6 விளக்குகள் போட்டு வீட்டில் தீபம் ஏற்றுங்க பெருமாள் படத்திற்கு முன்னாடி. நீங்கள் அதை பண்ணிட்டு வந்தாலே போதும், அந்த கடன் குறையிறத பார்க்க முடியும். அது இல்லாமல் அந்த பச்சை பயிரை ஏதாவது கோயில்களுக்கு தானமாக கொடுங்க, இல்லை அவிச்சு நெய்வேத்தியமாக பிரசாதமாக மற்றவங்களுக்கு சாப்பிட கொடுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது பண்ணுங்க, உடனே கடன் குறைஞ்சிரும்லாம் நான் சொல்ல மாட்டேன். அந்த கடன் குறைவதற்கு நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது என்ன பண்ணணும் தெரியுமா? இதையும் மக்கள்கிட்ட ஒரு பதிய வைக்கணும்னு நினைக்கிறேன் சார். கடவுளே, எனக்கு கடன் குறைஞ்சிடணும்னு வேண்டுறது ஆரோக்கியமானதா? எனக்கு வருமானத்தை பெருக்குவதற்கான வழியை அமைச்சு கொடுன்னு வேண்டுறது ஆரோக்கியமானதா அப்படின்னு கேட்கணும். ஏன்னா எனக்கு கடன்கிற வார்த்தையை கொற கொறன்னு சொல்கிறப்போ அங்கே பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை விட எனக்கு வருமானம் அதிகமாகும், அந்த வருமானத்தை வச்சு அந்த கடன் அடைஞ்சிரும். வருமானம் வந்தாவே கடன் அடைஞ்சிருங்க. அந்த ஒரு பிரார்த்தனை வைக்கிறதுல கூட நம்ம வந்து நல்ல விதமாக பிரார்த்தனை வைக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம்.
நான் வேறு மாதிரி சொல்கிறேன் மேடம் இதே விஷயத்த.
சொல்லுங்கள் சார். கண்டிப்பாக
இப்போ வந்து கடவுள்கிட்ட போய் என்ன வேணும்னு கேளுங்க, என்ன வேண்டான்னு சொல்லாதீங்க. எனக்கு கடன் வேண்டாம், கடன் குறைக்கணுன்றதுக்கு பதிலாக எனக்கு வருமானத்தை கூட்டணும்னு பேசுங்க, சரியா? இப்போ அது நான் என்ன சொல்லுவேன்னா, வருமானம் போகணுன்னா மனைவியை முதல்ல கவனிங்கன்னு சொல்லுவேன். இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு மனைவியை கவனிச்சா அல்லது கணவனை கவனிச்சா வருமானம் கூட்டிடும்.
கண்டிப்பாக.
அங்கேருந்து தான் வருமானம் பொதுவாக அதிகமாக இருக்கும்.
ம்
அப்போ அவங்களுக்கான ரெஸ்பெக்ட் அண்ட் வேல்யூஸை நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் பொருளாதார சிக்கல்கள் கொஞ்சம் தீரும்போது கடன் கண்ட்ரோலுக்கு வரும்.
அந்த கடன் அப்படிங்கிறத பார்த்து நம்ம பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. அதை எந்த அளவில் கையால் தெரிஞ்சாலே போதும், அந்த கடனை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும்.